இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் முப்பது ஆண்டுகளுக்கு சிறை வைக்கப்பட வேண்டும் என்கிற தீர்ப்புகளை சர்வதேச நீதிமன்றம் வழங்கும் என்கிற ஆபத்தான நிலை இஸ்ரேலுக்கு தோற்றம் பெற்றிருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்கொண்டு வருகிற மிக முக்கியமான சில பிரச்சனைகளை தொட்டு பேசி இருக்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு ஆங்கில பக்கங்கள். அதில் என்ன சொல்லப்படுகிறது என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியைத்தான் இதிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு காசாவினுடைய யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. காசாவிலே கடந்த ஒன் வீக்காக சமாதான நிலை இருக்கிறது. அவ்வப்போது இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறிய தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படியான சூழல்களில் காசாவில் பாலஸ்தீனத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான நிலை என்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு என்னால் தான் சாத்தியமானது என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அதே நேரத்தில் இந்த சமாதான நடவடிக்கை மூலமாக தன்னுடைய அரசியல் எதிர்காலம் மொத்தமாக நாசமாகிவிட்டதாக உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஏன்னா இந்த யுத்தத்தை இரண்டு ஆண்டுகள் அவரை நீட்டிச்சுக்கிட்டு போனதுக்கான அடிப்படை காரணமே என்னன்னா தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த யுத்தத்தின் வெற்றியாக அது மாறிவிட்டால் அதை வைத்தே மீண்டும் பலமுறை இஸ்ரேலுடைய பிரதமர் நாற்காலியை அலங்கரித்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். அது தோல்வியில் முடிந்திருக்கக்கூடிய காரணத்தினால அவருடைய அரசியல் எதிர்காலம் அழிந்தது மட்டுமல்லாமல் அவர் மீது போடப்பட்டிருக்கிற ஊழல் வழக்குகள்ல தீர்ப்பு சொல்லப்பட்டால் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படியான சூழல்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எதிர்கொண்டு வருகிற மிக முக்கியமான சில பிரச்சனைகளை தொட்டு பேசி இருக்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு ஆங்கில பக்கங்கள். அதில் என்ன சொல்லப்படுகிறது என்பதை பற்றிய ஒரு சுருக்கமான செய்தியை தான் இதிலே நாம் பார்க்க இருக்கிறோம். காசாவினுடைய யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில காசா மீது தான் தொடுத்த யுத்தம் வெற்றிகரமாக முடிவுற்றிருக்கிறது. தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் ஒப்பந்தம், சமாதான ஒப்பந்தம் கூட இஸ்ரேலுக்கு வெற்றியாகத்தான் அமைந்திருக்கிறது என்று சர்வதேச மட்டத்தில் ஒரு மார்க்கெட்டிங்கை பண்ணி கொள்றதுக்காக பல முயற்சிகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு செய்து வருகிறார். ஒரு யுத்தத்தில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுவதே எதிர்த்தரப்பு அளிக்கப்படுவதை கொண்டுதான். இலங்கையினுடைய யுத்தத்தில் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டார்கள், இலங்கை அரசு வெற்றி பெற்றதாக அறிவித்தது. அதே போன்று காசாவினுடைய யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மொத்தமாக அழித்து விட்டுத்தான் நாங்கள் ஓய்வோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிக்கவும் முடியவில்லை, அவர்களுடைய பணைய கைதிகளை சண்டையினூடாக மீட்டுக் கொள்ளவும் முடியவில்லை. இறுதியாக சமாதானத்தினூடாகத்தான் மீட்டுக் கொண்டார்கள். தற்போதும் காசாவினுடைய கட்டுப்பாட்டை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அவரால் தான் வெற்றி பெற்றதாக இதனை மார்க்கெட் பண்ண முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலை தாண்டி அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் இருந்த இஸ்ரேலி லாபி கூட பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய சூழலை தற்போது பல ஊடகங்களும் வெளியிட்டு வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மாத்திரமன்றி முழு இஸ்ரேலுமே சர்வதேச மட்டத்தில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலுடைய நாட்டுக்குள்ள இருந்த யூத பில்லியனர்ஸ் பல பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடனான தொடர்புகளை சர்வதேச நாடுகள் துண்டித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக யூரோப் யூனியன்ல இருந்த பல முக்கியமான நாடுகள் இஸ்ரேலுடனான தொடர்புகளை துண்டித்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, அப்பாவிகளை கொன்று குவிக்கிறார், இன அழிப்பு செய்கிறார்கள். அதை தாண்டி திட்டமிட்ட பஞ்சத்தை உருவாக்கி அப்பாவிகளை கொன்று குவிக்கிறார்கள். எந்த விதமான மனித நேயமும் இவர்களிடத்தில் இல்லை என்பதுதான் சர்வதேச அரங்கில் இவர்கள் தனிமைப்படுவதற்கான காரணமாக இருக்கிறது. இதை தாண்டி அல் ஜசீரா குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு இப்பொழுது எதிர்கொள்வதை விட உச்சகட்ட தனிமைப்படுத்தலை எப்ப அவர் எதிர்கொள்வார் என்று சொன்னால், சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் நுழைவது நிரந்தரமாக தடுக்கப்படாவிட்டால் கண்டிப்பாக அவர் மாபெரும் பிரச்சனையை எதிர்கொள்வார் என்று அல் ஜசீரா எதிர்வு கூறுகிறது. ஏன்னா இதுவரைக்கும் காசாவுக்குள் நடக்கக்கூடிய செய்திகளை நைன்டி பர்சன்டேஜ் செய்திகளை வெளியே கொண்டு வந்தது அல் ஜசீராவினுடைய ஊடகம் தான். அல் ஜசீரா அரபு, அல் ஜசீரா ஆங்கிலம் ஆகியவற்றினுடைய பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் இருநூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் காசாவுக்குள்ள. அவர்கள் தான் முழுவதுமாக இந்த செய்திகளை மொத்தமாக வெளியே கொண்டு வந்தார்கள். இதை தாண்டி டிஆர்டி வேர்ல்டாக இருக்கலாம், ஈரானுடைய பிரஸ் நியூஸாக இருக்கலாம், மற்ற மற்ற அரபு சேனல்கள் இருக்கிறது, அதே போன்று வெளிநாடுகளுடைய சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் இருக்கிறது. இவைகளெல்லாம் கொண்டு வந்ததை விட அதிகமான செய்திகளை கொண்டு வந்தது அல் ஜசீரா. நைன்டி பர்சன்டேஜ் ஆன செய்திகள் அவர்கள் மூலமாகத்தான் உலகுக்கு தெரிய வந்தது. இப்படியான சூழல்ல சர்வதேச பத்திரிகையாளர்களை உள்ள நுழைய விடாமல் இஸ்ரேல் தடுத்து கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவுடைய பத்திரிகையாளர்கள் ஆல்ரெடி உள்ள இருந்தாங்க. பாலஸ்தீனத்தை சேர்ந்த மக்களுக்கு, இளைஞர்களுக்கு அவர்கள் பயிற்சிகளை கொடுத்து அங்கேயே பத்திரிகையாளர்களை ஆல்ரெடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்ற ஊடகங்கள் அப்படி வைத்துக் கொண்டிருக்காத காரணத்தினால உள்ள சென்றுதான் செய்திகளை சேகரிக்க வேண்டி இருந்ததனால் உள்ளே பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை. இந்த இந்தியாவினுடைய தந்தி டிவி இந்த மாதிரி என்னன்னா நாங்கள் போனோம் வந்தோம், இது எல்லோருமே வெஸ்ட் பேங்குக்கு போறாங்க, மேற்கு கரை நகரங்களுக்கு போறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய காசாவுக்குள்ள யாருமே போகல. ஒரு சில சர்வதேச பத்திரிகையாளர்கள் மாத்திரம்தான் அங்கே இருக்கிறார்கள், பார்ட் டைம் வேலை பார்க்கக்கூடியவங்க.
இப்படியான சூழல்ல ஊடகவியலாளர்களுக்கு காசா திறக்கப்பட்டால், காசாவுக்குள்ள அவர்கள் நுழைந்தால் உள்ளே இருக்கக்கூடிய செய்திகள் எல்லா ஊடகங்களிலும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பித்துவிடும். யதார்த்தமான களநிலைகள் இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள் வெளியிடப்பட்டு விட்டால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அவருடைய அரசாங்கமும் சர்வதேச மட்டத்தில் நூறு சதவீதம் தனிமைப்படுத்தப்படுவார்கள். அப்படியான ஒரு சூழல் ஏற்படும் போது பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அரசியல் எதிர்காலம் இன்னும் பாழாய்ப்போன நிலைக்கு சென்றுவிடும். இப்படியான நிலையில பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த இரண்டு கால யுத்தத்தில் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க இஸ்ரேலை எப்படி எதிர்காலத்திற்கு உருவாக்கி முடிக்க போகிறோம் என்றால் சூப்பர் ஸ்பார்ட்டாவாக இஸ்ரேல் உருவாக வேண்டும். சூப்பர் ஸ்பார்ட்டா என்று எதுக்கு சொல்லுவாங்கன்னா, பண்டைய கால போர்க்குணம் மிக்க கிரேக்க அரசாங்கத்திற்குத்தான் இந்த சூப்பர் ஸ்பார்ட்டா என்று சொல்லுவார்கள். இப்படி நாங்கள் உருவாக வேண்டும் என்றுதான் இவ்வளவு பெரிய அநியாயத்தை அவங்க பண்ணாங்க. இருக்கிற குண்டுகள் எல்லாம் போட்டாங்க, முடிஞ்ச வரைக்கும் அட்டாக் பண்ணாங்க, கொன்று குவித்தாங்க. எதுக்குன்னு கேட்டா போர்க்குணம், எந்த விதமான மனிதாபிமானமும் இல்லாத தாக்குதல்கள் நடத்துகிற அளவுக்கு கிரேக்கத்தினுடைய அரசாங்கம் மாதிரி, பண்டைய கால அரசாங்கம் மாதிரி இஸ்ரேல் மாறணும், இஸ்ரேலை கண்டா எல்லோருமே பயப்படணும் என்கிற ஒரு இடத்துக்கு நாங்கள் வரணும்னு சொல்லி நினைச்சாரு. ஆனால் அதில் நடந்த விளைவுகள் என்னவென்றால் இஸ்ரேலுடைய உள்நாட்டு உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்கிறது, உள்நாட்டு வருமானம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கிற மானியங்கள் குறைவடைந்திருக்கிறது. இவ்வளவு செலவுகளை இஸ்ரேலுக்காக நாங்கள் செய்ய முடியாது என்கிற நிலைக்கு அமெரிக்கா வந்திருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேலுடைய பில்லியனர்ஸே வெளிப்படையாக நம்ம என்ன சூப்பர் ஸ்பார்ட்டாவா, இவர் நினைச்ச மாதிரியெல்லாம் நம்ம நாட்டை உருவாக்குறதுக்கு, நாடு ஆல்ரெடி நாசமா போயிடுச்சு, வேலையை பார்த்துட்டு போக சொல்லுங்க என்கிற விதமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இஸ்ரேலுடைய பணக்காரர்களும் பிபிக்கு பின்னால் இல்லை, பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பின்னால் அவர்கள் ஒத்துழைக்கிற நிலைமையில் இல்லை என்பதும் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக பெரும் இழப்பாக இருக்கிறது இந்த யுத்தத்திற்கு பிறகு. இப்படியான சூழல்ல தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு தற்போது கூட்டணியில் இருக்கக்கூடிய வலதுசாரி அரசாங்கத்தில் ஸ்மோரிச் அதே போன்று பென் கிவிர் ஆகியோர் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேருமே இவர்கள் தான் இந்த யுத்த காலத்தில் மஸ்ஜித் அக்ஸாவுக்குள்ள நுழைகிறது, அங்கே அநியாயம் பண்றது, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அப்பாவிகளை அடித்து விரட்டுவது, அவர்களுடைய இடங்களை அபகரித்துக் கொள்வது, இந்த செட்லர்ஸ்ங்கிற குடியேறிகளுக்கு ஆதரவாக நிற்பது, முழுவதுமாக அநியாயத்திற்கு இவர்கள் துணை போனது மட்டுமல்லாமல் இந்த யுத்தத்தை நிறுத்தவே கூடாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இவர்கள் தான். இவர்கள் தற்போது பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு கூட்டணியில் தொடர்வதை விடுத்து தனித்து போவதற்கான ஏற்பாடுகளையும் செய்வதாக செய்திகள் வெளியாகிறது. ஏன்னா இனிமே பிபியோட இருந்தோம்னா ஜெயிக்க முடியாது, இந்த யுத்தத்தில் நாங்கள் நிறுத்த வேணாம், ஜெயிச்சுட்டே நிறுத்துவோம்னு சொன்னோம், ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகு இடையில நிறுத்தினதுனால யுத்தம் தோல்வி அடைஞ்சிருச்சு என்கிற பிரச்சாரத்தை கொண்டு போய் தாங்கள் தங்களுடைய நிலையை வலுப்படுத்திக் கொள்வதற்காக இந்த இரண்டு பேரோடு பல வலதுசாரிகள் முயற்சிகளை செய்கிறார்கள். எனவே இதுவும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய எதிர்காலத்தை சூனியமாக்குகிற ஒரு நிலையாகத்தான் சர்வதேச ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது. இப்படியான சூழலுக்கு மத்தியில் நமக்கெல்லாம் தெரியும், கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐசிசி அதே போன்று I C J International Criminal Court, International Court of Justice, இந்த இரண்டுலையுமே பெஞ்சமின் நெதன்யாகு, அதே நேரத்தில் ஸ்மோரிச், அதே போன்று பென் கிவிர், இந்த மூணு பேருக்கும் எதிராகவும் அவர்களுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராகவும் ஒரு சர்வதேச பிடியாணை அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டதுனால பலவிதமான சிக்கல்களுக்கும் இஸ்ரேல் முகம் கொடுத்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் கூட இந்த ஐசிசிக்கு கண்ட்ரோல் இல்லாத நாடுகளுடைய வான்பரப்பை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. ஐசிசிக்கு கண்ட்ரோல் ஆகக்கூடிய நாடுகளுடைய வான்பரப்பை பயன்படுத்தினால் அவர்கள் இவரை எந்த நேரத்திலும் கைது செய்யலாம் என்கிற அச்சத்தினால் அந்த வான்பரப்புகளை தவிர்த்துக்கிட்டு தான் போறாரு. இம்முறை அவர் அமெரிக்காவுக்கு போகும்போது கூட ரோம் வழியாகத்தான் போனாரே தவிர பிரான்சினுடைய வான்பரப்பை அவர் பயன்படுத்தல. ஏன்னா பிரான்ஸ் அவரை கைது செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற அச்சம் தான் இதற்கான காரணமாக இருந்தது. பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற சூழலையும் நம்ம கண்டுட்டோம். இந்த நிலையில சர்வதேச நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. அதற்கு எதிராக இஸ்ரேல் தாக்கல் செய்த மேன்முறையீடும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது மேன்முறையீடும் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது, தூக்கி எறியப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேல் இன அழிப்பு செய்ததா இல்லையா என்கிற ஒரு தீர்ப்பை வழங்க இருக்கிறது. சர்வதேச நீதிமன்றத்தில் சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தான் நெத்தன்யாகுவும் அவரை சார்ந்தவர்களும் குற்றவாளிகள் என்கிற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இந்த இன அழிப்பு குற்றச்சாட்டை இஸ்ரேல் செய்திருக்கிறது என்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டால் இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் முப்பது ஆண்டுகளுக்கு சிறை வைக்கப்பட வேண்டும் என்கிற தீர்ப்புகளை சர்வதேச நீதிமன்றம் வழங்கும் என்கிற ஆபத்தான நிலை இஸ்ரேலுக்கு தோற்றம் பெற்றிருக்கிறது. சர்வதேச நீதிமன்றம் முப்பது ஆண்டுகள் சிறை வைக்க வேண்டும் என்கிற தீர்ப்பை வழங்கினாங்கன்னா இந்த தீர்ப்பு ஐநாவுக்கு இந்த தீர்ப்பு ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொடுக்கப்படும். பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆனால் பாதுகாப்பு கவுன்சில் அமெரிக்கா இருக்கிறதுனால வீட்டோ பவரை பயன்படுத்துவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வீட்டோ பவர் பயன்படுத்தப்பட்டாலும் பயன்படுத்தப்படாவிட்டாலும் இஸ்ரேல் இன அழிப்பை செய்தது என்று சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டால் பல நாடுகள் இஸ்ரேலை தனிமைப்படுத்த ஆரம்பித்துவிடும், இஸ்ரேலுடைய அரசாங்கத்தை தனிமைப்படுத்த ஆரம்பித்துவிடும். சர்வதேச அளவில் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகாரம் பெறுவதற்கு இதுவெல்லாமே ஒரு வடிகானாக, ஒரு வழியாக மாறி நிற்கிறது என்பதுதான் இந்த இடத்தில் கிடைக்கக்கூடிய மிக மகிழ்ச்சிகரமான திருப்திகரமான நடவடிக்கை செய்தியாக இருக்கிறது. இதே போன்று இன்னும் இரண்டு மூன்று விவகாரங்கள் நடக்கலாம். ஒன்று, சர்வதேச அளவில் தொடர்ந்து நெருக்குதல்கள் இடம்பெற்று வருகிற காரணத்தினால அமெரிக்கா கடுமையான நெருக்குவாரங்களை இஸ்ரேலுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் யுத்தம் தான் பண்ணணும்னு நின்னும் நீங்க யுத்தம் பண்ணக்கூடாது என்று கடுமையான தடையை அமெரிக்கா விதித்திருக்கிறது. அதை தாண்டி இருபது அம்ச தீர்மானத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வச்சா தான் யுத்தத்தை நிறுத்துவோம் என்று சொன்ன இஸ்ரேல் அவர்கள் ஆயுதத்தை கீழே வைக்காமலேயே யுத்தத்தை நிறுத்தி இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய தலையீடு, நீங்க சொல்றதை மட்டுமே நாங்கள் கேட்க முடியாது, வேற வழியில் யுத்தத்தை நிறுத்தியாகணும், பாலஸ்தீன போர்சஸ் சொல்றதையும் நாங்கள் கேட்கணும் என்கிற நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு இந்த சமாதான நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது. இப்படியான ஒரு நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது மட்டுமல்லாம அமெரிக்க அதிபருடைய பேச்சையே பெஞ்சமின் நெதன்யாகு கேட்க மாட்டேன் என்கிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை அவர் ஜனாதிபதியாக இருந்து இரண்டாம் முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் அவர் தோல்வி அடைந்து ஜோ பைடன் தேர்தலில் ஜெயிச்ச போது உலகத்தில் முதல் ஆளாகவே ஜோ பைடனுக்கு வாழ்த்து சொன்னது பெஞ்சமின் நெதன்யாகு என்கிற கோபத்தையும் மீண்டும் மீண்டும் பலவிடுத்தம் டொனால்ட் ட்ரம்ப் காட்டிக்கிட்டு இருக்கிறாரு என்கிற நிலையிலையும் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து பெஞ்சமின் நெதன்யாகுவை ஆதரிப்பதற்கு வாய்ப்பில்லை, அரபு நாடுகளை ஆதரித்து இவரை கைவிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்கிற செய்திகள். இஸ்ரேல் அவர் கைவிடுறாரோ இல்லையோ, பெஞ்சமின் நெதன்யாகுவை கைவிட்டுருவாரு. அப்படி கைவிட்டாருன்னா அதுவும் பெஞ்சமின் நெதன்யாகுடைய எதிர்காலத்துக்கு மிக பெரும் பாதிப்பாக வந்து அமைகிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரதமராக இருக்கும் போதுதான் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் தாக்குதல் நடத்த முடியுமா? எங்களுடைய கட்டமைப்புகள் எப்படிப்பட்டது தெரியுமா? எங்களுடைய டெக்னாலஜி எப்படிப்பட்டது தெரியுமா? எங்களுடைய பாதுகாப்பு எப்படிப்பட்டது தெரியுமான்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு மிக பெரும் பாதுகாப்பு தோல்வியாக அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல் முடிந்திருக்கிறது. எனவே அந்த விசாரணைகள் நடத்தப்படுகிறது, உள்ளக விசாரணைகள் இஸ்ரேலுக்குள்ள. அந்த விசாரணைகளையும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பொதுமக்களை பாதுகாக்க தவறிய குற்றச்சாட்டுக்கு இலக்காகலாம் என்பதை தாண்டி அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற தேர்தல் வெற்றிக்காக ஊடகங்களை தவறாக பயன்படுத்தினார், அதே போன்று சாராயத்தை ஊழல் ரீதியாக பெற்றுக்கொண்டார் என்கிற விதமான கிட்டத்தட்ட நான்கு கிட்டத்தட்ட நான்கு வழக்குகளில் அவர் மீது தீர்ப்பளிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதால் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பே என்ன பண்ணாருன்னா, பாராளுமன்றத்தில் இஸ்ரேலில் போய் நெசட்டில் பேசும்போது அவர்களுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் இடத்துல நீங்கள் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மன்னிச்சு விட்டுருங்க, மிகப்பெரிய யுத்தத்தை எல்லாம் நாட்டுக்காக செஞ்சிருக்கிறாரு என்கிற விதமாக பேசி அந்த மன்னிப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு முயற்சி பண்ணுகிறார். ஏன்னா ஜனாதிபதி பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மன்னிச்சிட்டாருன்னா ஊழல் வழக்கிலிருந்து அவர் மீண்டுடலாம், இல்லைன்னு சொன்னால் அதிலே தீர்ப்பளிக்கப்படுகிற போது அவர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிக்க நேரும். எனவே பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி பறிபோவது மட்டுமல்லாமல் அவர் சிறைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைய தினம் இஸ்ரேலுக்குள் மாரிவு செய்தி பிரிவு எடுத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பில் காசாவில் நடைபெற்ற இஸ்ரேல் நடத்திய யுத்தத்தில் மொத்தமாக பாலஸ்தீனத்திடத்தில் இஸ்ரேல் தோல்வி அடைந்திருக்கிறது என்றும் ஜெயித்ததாக வெறும் பதிமூன்று சதவீதத்தினர் மாத்திரம்தான் நம்புகிறார்கள். எண்பத்தி ஏழு சதவீதமான இஸ்ரேலியர்கள் நம்ம வந்து இந்த யுத்தத்தில் தோல்வி அடைந்து விட்டோம் என்று நம்புகிற காரணத்தினாலேயும் இப்பொழுது தேர்தல் நடத்தப்பட்டால் ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோடு எதிர்க்கட்சியினர் ஆட்சிக்கு வருவார்கள் என்கிற தரவுகளும் இஸ்ரேலுக்குள்ளே இருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்பாவிகளை கொன்று குவித்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்து அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த பெஞ்சமின் நெதன்யாகு அழிகிற காலம் நெருங்கி இருக்கிறது. படிப்படியாக அவருடைய மொத்த வீழ்ச்சியை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை கண்ணுக்கு முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் அத்தனை பேரும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் இஸ்ரேலுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராகவும் கேட்ட பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை. சர்வதேச அளவில் இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது, சர்வதேச அளவில் இஸ்ரேலை கைவிட்டிருக்கிறது சர்வதேச நாடுகள் என்கிற செய்திகளையும் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதையும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் பயஸ் நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய நம்முடைய சேனல்களோடு. இது போன்ற பல முக்கியமான சர்வதேச இஸ்லாமிய உலக செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாகவும் அவர்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.